குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இந்த mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் சொல்லிகிட்ருக்குறோம். இது ஏன் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இருபது இருபது வருஷம் ரிசர்ச், இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஏன் டெய்லி சொல்கிறோன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை இதை கேட்ட உடனே நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பிரச்சனை இருப்பாங்க, பல வருஷங்களாக இருப்பாங்க, எவ்வளோ வருஷங்களாக பிறந்ததுலேருந்தே கூட நிறைய பேர் ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. ஆனால் ஆனால் நிறைய பேர் இங்கே வந்த உடனே ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க. அது பெரிய தப்பு, ஓகேங்களா? வந்த உடனே ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க. வந்த உடனே ரிசல்ட்லாம் வராது. அதுக்கு தான் நம்ம எப்போவுமே சொல்கிறோம், ஆறு மாதம் தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆறு மாதம் தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்னெல்லாமோ செய்கிறோம், எங்கெல்லாமோ போகிறோம், எதெல்லாமோ செய்கிறோம், எவ்வளோ வருஷங்களாக செய்கிறோம், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஆனால் இது ஒரு ஆறு மாதம் கவனமாக கேட்குறோன்னு சொல்கிறோம், கேட்கணும்னு சொல்கிறோம். ஆனால் அதை மட்டும் கேட்க மாட்டாங்க. ஆனால் உடனே பதில் வரணும், உடனே சொல்யூஷன் வரணும்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. அது முக்கியமாக சொல்ல விரும்புகிறோம். ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து கேட்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். அப்போ உங்கள் பிரச்சனைலாம் தீரும். ஆனால் அந்த ஆறு மாதமும் தெளிவாக கேட்க வேண்டும். சும்மா கான்ட்ராடிக்டரியாக பேசிக்கிட்டு, ஆர்கியூ பண்ணிக்கிட்டு, கவுண்டர் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுடைய சொந்த சி சிந்தனையிலே இருந்தீங்கன்னா கிடைக்காது. அதுவும் நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மெசேஜ் கேட்கும்போது இதெல்லாம் மனசில் வச்சு கேளுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இல்லாமல் இது கேட்டுட்டேன் சார், இது கேட்டுட்டேன் சார், ஒன்றும் ஆகலை சார் சொல்லக்கூடாது, ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு. அதனால் ஆறு மாதம் தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும், பொறுமையாக கேட்க வேண்டும். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க நிச்சயமாக சொல்கிறேன், நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் இருக்க வேண்டும். ஒரு மணி நேரம் வந்து எங்ககிட்ட கேட்டு போகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ காம்ப்ளிகேட்டடுங்க உங்கள் விஷயங்களெல்லாம், ஈஸி கிடையாது. நிறைய பிரச்சனைகள், நீங்கள் எங்கேயுமே போய் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து டகால்னு மாறணும். அப்புறம் நான் கவுண்டர் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருப்பேன், என்னோடய விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன், நான் நினைக்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லுவேன். அப்புறம் நீங்கள் சொல்லணும், நாங்கள் சரியாயிடணும். அதெல்லாம் நடக்காது. ஆறு மாதம் தொடர்ந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆழமாக எல்லா உண்மையும் புரியும். இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நிறைய டவுட்ஸ் வரும். இது இப்படியா, அது அப்படியா, இது என்னது, இது என்னது, அது என்னோட இது இப்படியாச்சே, நான் என்னோடய திங்கிங் இப்படியாச்சே, இது என்ன வேறு மாதிரி வருது, இதெல்லாம் தாண்டி கேட்டுட்ருக்கணும்.
இதெல்லாம் கெட்ட சக்தியோட வேலை. தப்பிக்கணும்னு தான் சொல்கிறேன், உங்களுக்கு நிம்மதி வர்றதுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதனால் தொடர்ந்து கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள், நிம்மதியாக கேளுங்கள். ஓகே, எதிர்ப்போட கேட்காதீங்க, பயங்கர ஒரு கான்ட்ரடிக்டரி திங்கிங்கோட கேட்காதீங்க, உங்களுக்கு ரிசல்ட்டே வராது. இணைந்து இசைந்து கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ரிசல்ட் வரும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் நிம்மதியை பற்றி தான் பேச போகிறேன். நிம்மதி நீங்கள் வந்து எந்த கடையிலாம் வாங்க முடியுமா? ஒரு பத்து கிலோ நிம்மதி வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம். நிம்மதி ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வாங்க. <laughs> எந்த கடையிலையும் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. எல்லாம் தேடி அலைஞ்சிட்ருக்குறாங்க. யோகா, தியானம், ஆஹா மெடிடேஷன் போய் அப்படியே உட்காந்தா அப்படியே நிம்மதி வந்துடும். ஒன்றும் வராது. யோகா பண்ணால் நிம்மதி வந்துடும், வராது. மலை மேலே ஏறி உட்காந்தா நிம்மதி வரும், வராது, நிச்சயமாக வராது. நிறைய பேர் சினிமா தியேட்டருக்கு மூணு மணி நேரம் போய் சினிமா பார்த்து வந்தால் நிம்மதி வரும், இன்னும் அதிகமாகிடும், வராது. அப்போ என்ன தான் வழி? அற்புதமான வழி கடவுள் வச்சிருக்கிறார். அற்புதமான வழி நாங்கள் என்ஜாய் பண்ணுறது. அதுதான் நாங்கள் அதான் சொல்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். ரிசர்ச் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னு சொல்கிறோம்னா, நாங்கள் சொல்கிறது எல்லாமே ருசித்து பார்த்துருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். எங்கேயுமே கிடைக்காத நிம்மதி எங்கே கிடைக்கும்னா, கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவருடைய facts, international facts, global facts, universal facts. உங்கள் சின்ன புத்தியில், உங்கள் சின்ன இந்தியாவில், உங்கள் சின்ன தேசத்துக்குள்ளே, உங்கள் சின்ன ஊருக்குள்ளே, உங்கள் சின்ன திங்கிங்கில் என்ன வந்துச்சோ அதையே யோசிச்சிங்கன்னா நிம்மதி நிச்சயமாக கிடைக்காது. தெளிவாக சொல்கிறேன். யூனிவர்சலாக இதை பற்றி யோசித்து, யூனிவர்சலாக இந்த காரியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர், அவர் மூணும் எப்படி செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நிம்மதி உங்களை ஆட்கொள்ளும். நிச்சயமாக கேரண்டியாக சொல்கிறேன். ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு அவ்வளோ நிம்மதி கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்டன்ஸோடு கேட்டால், எதிர்ப்பு இல்லாமல், சும்மா குழப்பி கொள்ளாமல், வேறு அந்த திங்கிங் இந்த திங்கிங், இந்த சித்தாந்தம் அந்த சித்தாந்தம், நான் அங்கே போயிட்டு இருந்தேன், அங்கே எப்படி சொன்னாங்க, இங்கே போயிருந்தேன், இப்போ இப்படி சொன்னாங்க, இதெல்லாம் விட்டுட்டு, கம்ப்ளீட்டாக விட்டுட்டு ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து இந்த சிந்தனைகளை உள்ளே ஏற்றி இதை பற்றி மாத்திரம் ஆராய்ந்தீர்கள் என்றால், இதை பற்றி மட்டும் சொல்லுவதை திரும்ப திரும்ப கேட்டீர்கள் என்றால், இந்த மெசேஜை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா மெசேஜும் கிடைக்கும், பழைய மெசேஜ் எல்லாம் கிடைக்கும். எல்லாம் எடுத்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு தெளிவுக்கு வருவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் திங்கிங் வருது மனசில். எவ்வளோ வருது? ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் திங்கிங் வருதான். சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சதை சொல்கிறேன்.
அப்போது ஒரு நிமிஷத்துக்கு நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு திங்கிங் வருதான் ஒரு நிமிஷத்துக்கு. எல்லாத்தையும் சிந்திப்பீங்க ஒரே நிமிஷத்தில். நினச்சி பாருங்கள் என்ன ஆகும் தலை. நிறைய பேர் இந்த பழசெல்லாம் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்னெல்லாம் அவங்களுக்கு திங்கிங் வரும் ஒரே நிமிஷத்தில். நீங்கள் நினச்சி பாருங்கள், தங்களுடைய வியாதி திங்கிங் வரும், மற்றவங்களோட வியாதி திங்கிங் வரும், அவங்க வீட்டில் இருக்கிற வியாதி திங்கிங் வரும், கடன் பிரிண்ட் திங்கிங் வரும், பைசா திங்கிங் வரும், பைசா இல்லையேன்ற திங்கிங் வரும், நிம்மதி இல்லையேன்ற திங்கிங் வரும், சண்டை அடித்தடி சண்டை அந்த திங்கிங் வரும், சொந்தக்காரங்க சொன்னதெல்லாம் வரும். எவ்வளோ தெரியுமா, டக்கு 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 வந்துடும். நாற்பத்தஞ்சு திங்கிங் ஒரே நிமிஷத்தில். மனுஷன் எப்படி இருப்பான்னு பாருங்க. ஆனால் ஆனால் பிள்ளையானவரை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தண்டாயுதபாணி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா நிம்மதியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அந்த தண்டாயுதபாணியை சரியாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. இதான் ஆறு மாதம் ஆகும்னு சொன்ன தெரிஞ்சுக்கிறது. ஆனால் தெரியறதுக்குள்ளேயே அது என்னது ஏதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி இது இந்த மதமா அந்த மதமா எல்லா மதத்தையும் போய் தேடி உருண்டு பிறண்டிங்கன்னா இன்னும் கன்ஃபியூஸ் ஆகி ஃபுல்லாக அவுட் ஆகிடுவீங்க. அதனால் அதெல்லாம் விட்டுட்டு சொல்கிற விஷயங்களை அப்பப்போ சொல்கிறத ஒரு நாள் வந்து கேட்குறீங்களே, இங்கே வந்து வாரத்தில் ஒரு நாள் கேட்குறீங்களே, ஒரு ஒன் ஹவர் கேட்குறீங்களே, அதை பற்றி எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெளிவு கொடுக்குற விஷயங்களாக இருக்கும். அந்த விஷயங்களெல்லாம் தெரிய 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 மனசு தெளிவடையும். அப்போ தான் தண்டாயுதபாணியே தெரியும். தண்டாயுதபாணி யாருக்கு தெரியுது? சரி, பிள்ளையார யாருக்கு தெரியுது? வினை தீர்த்த விநாயகரை யாருக்கு தெரியுது? யூனிவர்சலாக இருக்கிறவர், யூனிவர்சலாக நடந்த விஷயம்னு சொன்னால் யார் கேட்குறா? எப்போ நீங்கள் இதெல்லாம் கேட்டு புரிஞ்சு அவரை உங்கள் மனசில் வைக்கிறீங்களோ, இந்த வினை தீர்த்த விநாயகரை மனசில். அங்கே நம்ம இங்கே எந்த சம்பிரதாயமும் எந்த சடங்கும் சொல்ல மாட்டோம், எந்த மதத்தையும் சொல்ல மாட்டோம், எந்த மதத்தையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம், எந்த மதத்தையும். நீங்கள் ஜஸ்ட்டு இவரை விநாயகரை உள்ளே வைங்கன்னு தான் சொல்கிறோம். மனதுக்குள்ளே வையுங்கள், இந்த சரியான தண்டாயுதபாணியை மனதுக்குள்ளே வையுங்கள், அவரை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளுங்கள், யூனிவர்சலாக என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள், கடவுள் என்ன செஞ்சார்ன்றதை புரிந்து கொள்ளுங்கள், ஓம் என்ற வார்த்தையை இந்த உலகத்துக்கு அனுப்பி என்ன செஞ்சார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறோம். இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளும்போது அவரை நீங்கள் உள்ளத்தில் நடுவில் வைக்கும்போது என்ன தெரியுமா, எல்லா சிந்தனைகளும் காணாமல் போகும்.
புரியுதுங்களா? ஒரு நிமிஷத்தில் நாற்பத்தஞ்சு சிந்தனை வருதுல்ல, அது அப்படியே காணாமல் போயிடும். அவ்வளோ க்ளீன் ஆகிடும் மனசு, நிம்மதி அப்படியே அவ்வளோ நிம்மதி வரும். உண்மையாக சொல்கிறேன், எங்கள் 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 விஷயத்தில் பயங்கர அதிசயம் அது. பாஸ்ட் எதுவுமே வராது. இவன் கொண்டு வருவான், கெட்ட சக்தி கொண்டு வருவான், பழசெல்லாம் கொண்டு வந்து குத்தி கண்டம்னேஷன்லாம் பண்ணி உங்களையும் குற்றப்படுத்தி எல்லாம் பண்ணுவான். இது யாருக்கும் தெரியாது. அவனை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியாது. மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறதுலாம் சொல்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் பிள்ளையானவரே தெரியாது. அதனால தான் இவங்களுக்கு யாருக்கும் சொல்யூஷனே கொடுக்க முடியாது. சும்மா அது பாசிங் க்ரௌடு அவங்கக்கிட்ட வர்றதெல்லாம். வருவாங்க, கும்பல் கும்பலாக வருவாங்க, ஸ்நானம் தியானம் தியானம் பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, அப்படியே போயிடுவாங்க. திருப்பி வேறு ஒரு கூட்டம் வரும். அப்போ தான் எப்போவுமே கும்பலாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, ஆஹோ அங்கே ஏதோ பயங்கரமாக நடத்துகிறாங்க போல இருக்குது. ஒன்றும் கிடையாது, அது பாசிங் க்ரௌட். நீங்கள் இதை பார்த்துட்டு ஏமாந்துட்டு நீங்கள் போய் உட்காடுறீங்க, ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க, நீங்களும் வெளியே வந்துடுறீங்க. இதுதான் நடக்குது. அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும். நீங்கள் எந்த வேதாந்தம் சொன்னாலும் எங்கே சொன்னாலும் எட்டாயிரம் ரூபாயெலாம் கொடுத்து ஃபீஸ் இருக்குது, அங்கெல்லாம் போய் உட்காந்துருவாங்க நம்ம ஆளுங்க. அதுக்கெல்லாம் ரெடி. நம்ம இந்த சொல்கிற உண்மையை கேளுங்கன்னா கேட்குறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதுக்கு ரெடி. எட்டாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஏசி என்னது ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங்கு அதெல்லாம் சொல்லி ஏதோ அவன் சித்தாந்தம் சொல்லி ஏதோ சிரிக்க வச்சு வள வளன்னு சொன்னால் நீங்கள் திருப்தி உங்களுக்கு. இங்கே ஃபேக்ட் சொல்கிறோம், truth without any charges, without any charges. நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு நிம்மதி ஒரு சார்ஜ் இல்லாமல் நிம்மதி தரும். ம் ஆறு மாதம் கேட்கணும்னு சொல்கிறோம், இவ்வளோ செய்ய முடியல. ஆறு மாதம் கேட்கணும், தொடர்ந்து ஆழமாக கவனமாக கேட்கணும், ஒத்துக்கிட்டு கேட்கணும். கான்ட்ரடிக்டரியாக போட்டி போட்டு கேட்டிங்கன்னா, கெட்ட சக்தி பண்ணுற பெரிய தந்திரத்தில் மாட்டிக்கிட்டு கேட்டிங்கன்னா ஒன்றும் புரியாது. தெளிவாகணும்னு கேட்கணும். ஐயோ என் பிரச்சனைலாம் தீரணும், என் சிந்தனை எல்லாம் போகணும், எனக்கு நிம்மதி கிடைக்கணும்னு கேட்கணும். அதுக்கு நிச்சயமாக இந்த விஷயம்லாம் கேட்டு நான் புரிஞ்சுப்பேன்னு வரணும். இப்படிலாம் செஞ்சீங்கன்னா தப்பிப்பீங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வாரம் இங்கே வர்றவங்க ஒரு மணி நேரம் இருக்கிறவங்க டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. டைம் கூப்பிட்டு சொல்லுங்கள். கூப்பிட்டு சொல்லிவிட்டு சொல்லிட்டா அந்த டைம் வாங்க, வராமல் இருக்காதிங்க. ஏன்னா நாங்கள் மற்றவங்களெல்லாம் எடுக்காமல் பிளாக் பண்ணுறோம். அதனால் இந்த டைமுக்கு வாங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக டைம் கொடுங்க, டேட்டை கொடுங்க. Thank you very much.